உலகெங்கும் உள்ள IBN பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா எக்ஸ்க்ளூசிவா தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கன்னி ராசி நேயர்களுக்கு. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வருடம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகுது, என்னத்தை மேம் இயக்குது? 10ஆம் இடத்துல வேற குரு உட்கார்ந்து வக்ரமாயிருக்காரு சாமி. அப்போ 9ஆம் இடத்துல வச்சு பார்க்கணும். ஓடி போனவனுக்கே 9ல குருனா கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லவா வேணும்? அல்டிமேட்டான ஜாக்பாட் கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 5ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இத்தனை கிரகமும் சேர்ந்து அப்படியே உங்களை வந்து என்ன சொல்றது, வெற்றி வெற்றி வெற்றி. ஐயோ நான் அரசியல் பேசிட்டேனோ, சரி புரிஞ்சவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும், ஃபைன். நிறைய பேரோட சேர்ந்து சில விஷயங்களை செய்யக்கூடிய ஆளுமை எல்லாம் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ரொம்ப சூப்பரான டைம் பீரியட். நான் என்னத்த சொல்ல, நான் தேடி பார்க்குறேன் வார்த்தையெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதாவது வருமா? ஏன்னா பூர்வ புண்ணியத்துல ஒரு கிரகம் இருந்தாலே கையில பிடிக்க முடியாது. 1 2 3 4 4 கிரகத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் ராசிநாதனே பூர்வ புண்ணியஸ்தானத்துல அமர்ந்திருத்தலோட கொடுப்பனை வேற ஏதாவது இருக்க போதா? காலபுருஷனுடைய பூர்வ புண்ணியாதிபதியோட சேர்ந்து இருக்கிறத தாண்டி வேற ஏதாவது கொடுப்பனை இருக்க போதா? உச்சமடையக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து இருத்தல், 3ஆம் வீட்டு அதிபதியோட இருக்கிறதோட வேற ஏதாவது புண்ணியம் கிடைக்க போதா? 2ஆம் வீட்டு அதிபதியோட ஒரு அமைப்புல இருக்கிறதோட கிடைக்க போதா? ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரை இந்த தடவை நீங்க ஜெயிக்காட்டி பிளானட் மேலேயோ வித்யா மேலேயோ தப்பே கிடையாது சாமி, தப்பெல்லாம் உங்க மேலதான். ஓகே, நீங்க போயிட்டு அப்புறம் என்ன வந்து கழுவி கழுவி ஊற்றக்கூடாது. அல்டிமேட்டா டைம் பீரியட். பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு, காதல், கவிதை, சீட்டு, லாட்ரி சீட்டு, திடீர் அதிர்ஷ்டம், ஜோதிடம் எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்தா இந்தா இந்தான் கைமேல் பலனாய் கிடைக்க போகிறது. குரு கொஞ்சம் வக்கரமா இருக்கிறது ஒரே ஒரு மைனஸ் தாண்டி மற்ற எல்லாமே சுபத்துவமா இருக்கு. என்னதான் 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு சனி உங்களையே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையாக இருந்தாலுமே இந்த தடவை 5ஆம் இடத்தோட அனுகிரகத்தால் இந்த 7ஆம் இடம் கொஞ்சம் ஆஃப் ஆயிடும். எப்பயுமே என்ன பெரிய தடை இருக்கட்டுங்க, குலதெய்வம் பர்மிஷன் கொடுக்காட்டி எந்த தெய்வமும் உங்களுக்கு கொடுக்காதுங்க. இதுதான் உண்மை. உங்க வீட்டு குலதெய்வம் அவனுக்கு குடுன்னு சொன்னா மட்டும்தான் எந்த சாமியா இருந்தாலும் கொடுக்கும். நீங்க என்னதான் சாமியை வேரோட பிடுங்கினாலும் சரி, என்னதான் வந்து நீங்க இது வாங்கினாலும் சரி, இந்த தடவை கன்னி ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தை பிடித்து கொள்ளுதல் ஒன்றே ஒன்று மட்டும்தான் ஒரே அபாயம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு. 5ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 2ஆம் வீட்டு அதிபதி, 3ஆம் வீட்டு அதிபதி ஆல்மோஸ்ட் வந்து நிற்கக்கூடிய தன்மை. அது ராசிநாதன் போய் 5ஆம் இடத்துல அமர்தல், காலபுருஷனோட 5ஆம் வீட்டு அதிபதியே 5ஆம் இடத்துல அமர்தல். இந்த 12 5 கனெக்டிவிட்டிலாம் ஒரு வேற மாதிரியான விஷயம். உங்கள்கிட்ட மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். 12ஆம் இடம் அப்படின்றது திரும்ப திரும்ப அயனசயன போகத்துக்குள்ள போகவே போகாதீங்க. ஒரு மனுஷனுக்கு கடவுள் அப்படின்னு ஒரு இருக்குல்ல, அந்த கடவுளை பார்க்கறது அப்படின்றது 5ஆம் இடம். அந்த கடவுளோடு கலக்கிறது அப்படின்றது வந்து 9ஆம் இடம். அந்த கடவுளை உணர்தல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் 12ஆம் இடம். உள்ளுக்குள்ள எனக்கு கடவுள் சக்தி வருது, கடவுளை நான் உணர்றேன், கடவுளோடு இயங்குறேன். அது what ever it is, அது XYZ நீங்கள் கடவுளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து உங்களுக்கு பிடிச்ச மகானா எதாக இருந்தாலும் சரி, நம்மளை மிஞ்சிய ஒரு சக்தி நமக்குள் இருக்கிறது அப்படின்றத நீங்கள் உணரக்கூடிய ஒரு இடம்தான் 12ஆம் இடம். இந்த 3 சேராட்டி எந்த ஒரு மனுஷனும் கடவுள் கடாட்சமே கிடைக்காது. இதுதான் ரியாலிட்டி. அதனாலதான் 5ஆம் இடம் குலதெய்வம், 5ஆம் இடம் உங்க இஷ்ட தெய்வம், 9ஆம் இடம் உங்களுக்கான பாக்கியம், 12ஆம் இடம் கோவிலோடு கடக்கக்கூடிய முக்தி ஸ்தானம்னு வச்சாங்க. அப்ப இந்த 12ஆம் இடமும் இந்த 5ஆம் இடமும் கடக்கும் போது நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் பயங்கரமா எழும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய பெயருக்காக புகழுக்காக 5ஆம் இடமே பணபரஸ்தானம்னு பேரு. அப்ப பணம் வர வைப்பதற்கு என்னவெல்லாம் பண்ண வேண்டும் என்கிற யோசனையை உள்ளுக்குள் இருந்து உங்களுக்குள் இயங்கக்கூடிய அந்த ஜீவாத்மா உங்களுக்கு கொடுக்கும். இன்ட்யூஷன் பவர்ல பின்னி படல் எடுப்பீங்க இந்த தடவை கன்னிராசிக்காரங்க. சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்க பார்க்கும்போது, இது வரைக்கும் நான் எப்பயுமே சொல்லுவேன், கருத்து 2034 நடக்க போது 2020 சொல்லக்கூடிய ஆட்கள் கன்னிராசிக்காரங்க. அந்த தொலைநோக்கு பார்வை, அந்த தொலைநோக்கு பார்வை யார் கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? நீங்களா? உங்க அறிவா? உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஜோதி அதுதான் கொடுக்க போகுது. இந்த தடவை அது அப்படியே வெளியில வெளிப்பட போகிறது. ஸோ நிறைய இறையருளும் திருவருளும் ஐக்கியமாகக்கூடிய தனமாக இந்த பொங்கல் வரக்கூடிய இந்த தை மாதம் என்பது நிகழ காத்திருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓகே, நிறைய பேருக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கேன், சக்சஸ் ஆகுமா தெரியாதான் நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் சக்சஸ் ஆகும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை மேற்கொள்வீங்க. 10ல் குரு உட்காந்துருக்கா, அது வக்கரமாயிருக்காரு. அதனால வேலையிலிருந்து ஒரு மாற்றம் நிகழலாம், ஒரு இடமாற்றம் நிகழலாம், ஒரு தொழில் மாற்றம் நிகழலாம், ஒரு வண்டி மாற்றம் நிகழலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா வண்டி சில பழுது பார்க்க வச்சு வண்டி சரி பண்ணும். இதெல்லாம் சனி. அங்கிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது என்னடா 5ஆம் இடம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, இவனை ஒண்ணுமே பண்ண முடியல, சரி வச்சிருக்க வண்டியாவது ஏதாவது பண்ணுவோம், ஆயிலையாவது மாத்த வைப்போம். நிறைய அந்த தடவை கன்னிராசிக்காரங்க மனசாட்சி விரோதம்னு சொல்லுவோம். நிறைய பேர் வீட்டுல நல்லெண்ணெயை கொட்டுவீங்க. என்ன மேடம் நடக்கும்? எண்ணெய் ஊத்துறேன்ற போது கன்னிராசிக்காரங்க கீழே கொட்டுவீங்க. நீங்க தப்பு இல்லை, சனி தப்பு. இந்த பையில எதுவுமே பண்ண முடியல, அட்லீஸ்ட் இதையாவது பண்ண வச்சு அவனை கொஞ்சம் வேலை வாங்குவோமே அப்படின்ற மாதிரி, என் காரகத்தை தான் நான் ஏற்கிறேன்டா அப்படின்ற மாதிரி இந்த தடவை ஒன்னா வண்டிக்கு எண்ணெய் மாற்றணும், இல்லை வீட்டில் இது பண்ணுற இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இது பண்ணணும், இல்லாட்டி ரொம்ப நாளுக்கு அப்புறம் தடவை பிராண்டு மாற்றி போப்போமான்ற மாதிரி வேற பிராண்டு மாற்றுவீங்க. இதெல்லாம் கன்னிராசிக்கார இல்லத்தரசிகள் பண்ணுவீர்கள். இந்த தடவை புதுசாக வந்து சில விஷயத்தை வாங்கி ட்ரை பண்ணுவீங்க.
இதுக்கு பதிலாக அது வாங்கலாமா, எப்பயும் வாங்கிட்டு இருக்க ஒரு 4 வருஷமா வாங்கிட்டு இருக்க பிராண்டை மாற்றி வேற பிராண்ட் வாங்கலாமா? நிறைய பேர் வாஷிங் லிக்யூடை மாற்றுவீங்க. இதெல்லாம் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு இதெல்லாமா ஜோசியத்துல தெரியும், இதுவும் தெரியும். நான் அப்புறமா நான் கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு சொல்றேன். இப்போ எடுத்து அது இதுவே கிளாஸ் ஆயிடும். அதனால நீங்க நடக்கிறதுல இருந்து, உட்கார்றதுல இருந்து, சிரிக்கிறதுல இருந்து, சிந்திக்கிறதுல இருந்து எல்லாமே கிரகத்தின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது என்கிற தன்மையில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு கவலைகள் எல்லாம் மறக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஒரு 3 மாசமா உடம்பு சரியில்லை. நான் ஆல்ரெடி சொன்னேன் உடம்பு பார்த்துக்கணும், உடம்பு இந்த மாசமும் அதே தான் சொல்றேன். கன்னிராசிக்காரர்கள் த்ரோட்டு, மூச்சு விடுறது, தலைவலி, சைனஸ் வராம பார்த்துக்கோங்க. இந்த 3 விஷயமும் இந்த தடவை கொஞ்சம் உங்களை பாடாப்படுத்தும். எது வரைக்கும்? பிப்ரவரி மாசம் வரைக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமை. 5ஆம் இடமே குழந்தையா, அந்த இடத்துல போய் இத்தனை கிரகம் உட்காந்துருக்கா. பிள்ளைங்க இந்த தடவை சம்பாதிச்சு காசு கொடுப்பாங்க. இல்ல சம்பாதிக்கிற மாதிரி பிள்ளைங்க இல்லாட்டி கூட உங்களுடைய சம்பாத்தியத்தை குறை செலவு பண்ணாத வரைக்கும் பிள்ளைங்க தானே தான் விஷயத்த பண்ணிக்கோங்க. ஸோ பிள்ளைகளால் பெருமை கிடைக்க போகிறது. இந்த தடவை புகழுக்காக சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். நீங்க செஞ்ச விஷயத்தை பாராட்டுவாங்க எல்லாரும். நிறைய பெயர் புகழ் கிடைக்க போகுது, நிறைய பார்ட்னர்ஷிப் கிடைக்க போகுது. இங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக தான் இந்த தடவை ஒரு மாதிரியான ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய தன்மையெல்லாம் கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு. பேச்சில் மட்டும் கவனம் தேவை. செயல்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். கொஞ்சம் தவறா எடுத்துக்காதீங்க, நான் தானே சொல்ல முடியும். கொஞ்சம் வாய்ச்சவடல் விடுறதை கம்மி பண்ணிக்கணும். எல்லாமே இருக்கும்போது நம்மள அறியாம ஒரு கெத்து வந்துடும். அது தேவையான்னு பார்த்துட்டு பேசுங்க. வள்ளுவர் சொல்ற மாதிரி 3 சொல் பயன்படுத்துற இடத்துல 2 சொல் போதும்னா 2 போதும்ல, இல்ல ஒரு சொல்லே போதும்னா ஒரு சொல்லே போதும்ல. நம்ம எதுக்கு அப்படியே பக்கம் பக்கமா பேசி நம்ம டென்ஷன் ஆயிட்டு நம்மளோட மதிப்பு மரியாதை எடுத்து கெத்துவானே. அதனால கன்னிராசிக்காரங்க இந்த தடவை கொஞ்சம் பேச்சை குறைச்சி பெருமையை தேட வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. நீங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னா பெருமை தானா வந்துடும். ஏன்னா 5ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கு. Okay, clear. நிறைய பேருக்கு இந்த தடவை வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. 5ஆம் இடம் அப்படின்றதே கீர்த்தி ஸ்தானம்னு பேர். லக்கு அடிக்கும். சும்மா நம்ம நினைச்சிருப்போம். நீங்க வேணா நம்பாட்டி பாருங்களேன், கூட வேற சுக்கிரன் உட்காந்துருக்கானா, எல்லாரையும் விட உங்களுக்கு மட்டும் ஸ்விக்கியில போட்டால் 100 ரூபா ஆஃபர் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இந்த தடவை ஆஃபரா பார்த்து சில ட்ரெஸ் எல்லாம் வாங்குவீங்க, ஷாப்பிங் பண்ணுவீங்க. அதுல உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவு டிஸ்கவுண்ட்லாம் கிடைக்கும். நிறையா வந்து கிளியரன்ஸ் இல்லை சில விஷயத்தை வந்து அப்படி அள்ளி கொண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. வீட்டுக்கு சில விஷயத்த வாங்குவீங்க. சோஃபா வாங்குறது, டேபிள் வாங்குறது வீட்டுக்கு, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி போய் வக்கரமாயிருக்கார். அப்ப அமர்ந்து உட்காரக்கூடிய இடத்திற்காக சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். வாங்கினீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? திடீர்னு ஒரு சேர் வாங்குறது, திடீர்னு சோஃபா வாங்குறது, இல்லை சோஃபாக்கு ஒரு பில்லோ வாங்குறது, ஏதோ ஒண்ணு இந்த தடவை நான் வாங்கணும் வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி வீட்டுக்கான சில வேலைகளும் நடக்கும். பூச்சி வேலைகள் பண்றது, கிராக் விழுந்த இடத்த சரி பண்றது, இல்லை வீட்டை மாத்தலாமான்ற எண்ணம் தோன்றது, இது எல்லாமே இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதாவது வந்து அடைபட்டு கொள்ளுதல். வாஷிங் மிஷினில் சிங்க் அடைப்படுது, வாஷிங் மிஷினில் ஏதோ அடைப்படுதுன்ற மாதிரி கொஞ்சம் அடைபடக்கூடிய தன்மையெல்லாம் உண்டு. இது மட்டும்தான் இந்த தடவை கொஞ்சம் அப்படியே டென்ஷன் கொடுக்குமே தவிர உங்களுக்கு இந்த தடவை நீங்கள் தான் அடுத்தவங்களுக்கு டென்ஷன் கொடுக்க போறீங்க. யூஸ்வலி உண்மையை வர சொல்லிட்டேனே, சரி ஓகே. ஸோ கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் எப்பயும் போல அடுத்தவர்களுக்கு டென்ஷன் கொடுக்கறதை குறைத்து கொண்டீர்களே ஆனால் மற்றவர்களும் நலமாக இருப்பாங்க. நீங்க பெரிய அப்பா டேக்கர்னு எனக்கு தெரியும், மீனாட்சிக்கு தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது. ஆனா அவங்க இன்னும் கிரகத்தை படிக்கல. ஓகே, அதனால நீங்க அதுல டென்ஷன் ஆகாதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு, ஆன்சைட்டி, ஏன்டா வேலைக்கு போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மை, இந்த வேலையை விட்டுட்டு நிம்மதியா வீட்டுல இருந்துடலாமான்னு தோணக்கூடிய எண்ணம், பேசாம இருக்கிற வேலையை விட்டு நம்ம வேலையை பார்க்கலாமான்னு தோணக்கூடியது, கடுப்பா இருது அடுத்தவர்களை மேல. நம்ம சும்மா சாதாரணமாக தான் இருப்போம், அடுத்தவங்களா நம்ம கிட்ட வந்து ஒரு படத்துல வடிவேல வந்து வா வான்னு கூப்பிட்டு கிட்னி திருடுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளையா கூப்பிட்டு வில்லங்கமே தேடி வரும். நான் திரும்பவும் சொல்றேன், அதனால கவனமாக இந்த தடவை கன்னிராசிக்காரர்கள் நடந்துக்கணும். வேற ஒண்ணுமே இல்லை, மத்த எல்லாம் கிடைச்சிடும். கவனமா மட்டும் இருக்கணும். அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதும் உங்கள் விஷயத்தில் அடுத்தவர்களுடைய தலையீட்டை கொண்டு வருவதில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். கன்னிராசிக்காரர்களுக்கு கனவுகள் அனைத்தும் அழுத்தமாகக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த தை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிக்க போறீங்க. 5ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது வேற என்ன வேணும்? இக்கி பிக்கி பாக்கி போட்டு நீங்க தொடறதெல்லாம் ஜெயிச்சு 5ஆம் இடமே அதிர்ஷ்டம் தான். நீங்க இப்படி இப்படி போடுறீங்களோ, நீங்க சொல்ற பி தான் கரெக்ட், நீங்க போடுற சி தான் கரெக்ட். அதனால அதை பத்தி கவலையப்பட வேணாம். படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க, நிறைய பெயர் புகழ்லாம் கிடைக்கும். கன்னிராசிக்கார குழந்தைங்க நீங்க 19 வயதுக்கு தாண்டி நீங்க ஒரு 20 வயது 40 வயதுக்குள்ள இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ப்ராஜெக்ட் எல்லாம் சக்சஸ் ஆகும். புதுசா ஒரு ப்ராஜெக்டை கிரியேட் பண்ணுவீங்க. குழந்தைகள் மூலமாக பெருமை கிடைக்கும். குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தடவை குழந்தை கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும், இல்ல காதல் வந்து கைகூடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரப்போசல் நிறைய நடக்கும் இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு. ஸோ ஓகேவா ஓகே இல்லையான்னு சொன்னா 14ஆம் தேதி வரைக்கும் தை மாசம் இருக்குதான். இல்லை, இந்த தடவை 13ஆம் தேதி நாங்கள் காலி பண்ணிட்டோம். அதனால இந்த தடவை 14ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், புரிஞ்சுல? ஓகே, 14ஆம் தேதிக்கு முன்னாடியே இந்த தடவை வந்து நிறையா வந்து காதலும் கவிதையுமாய் பூங்கொத்துமாய் போகக்கூடிய காலமெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிய மலர் போது நல்லா இருக்கு. 5ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது வேற என்ன வேணும்? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். இந்த வயது ஒத்தவர்களுக்கு கொஞ்சம் ஜாலியா ஜில்கானாவா இருப்பீங்க. நிறைய ட்ரீட் வைப்பீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த தடவை நிறைய வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போடுவீங்க. உங்களுக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் சுகி கூப்பன்ல கொடுப்பான், அடுத்தவங்களுக்கு கொடுக்குறானோ இல்லையோ இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்களுக்கு கிடைக்கும். ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நான் மேல் சொன்ன அத்தனை பண்ணணும். அப்படியே கட் காப்பி பெஸ்ட்டு பண்ணிக்கங்க. ஏன்டா வேலைக்கு போறோம், வீட்லயே இருந்துடலாமா, சிவனேன்னு ஓரஞ்சாரமா உட்காரலாமான்னு தோணும். இந்த அடிச்சு கேட்பாங்க அப்பயும் சொல்லிடாதே மாதிரி அவசரப்பட்டு பேப்பர் போட்டீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்க குரு செவ்வனே தன் வேலையை செஞ்சுட்டு போயிடுவாரு. அப்புறம் 3 மாசம் சாப்பாடு கஷ்டப்பட வேண்டியதான். அப்புறம் வந்து டீக்கே டிங்கி அடிக்கணும். பார்த்து நடந்துக்கோங்க, அவசரப்படாதீங்க, நிதானமா பிரதானமா எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா ஸ்பீடு ஆன்சைட்டிலாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். என்னதான் இருந்தாலுமே அந்த இடத்துல கொஞ்சம் நம்மளுக்கு பிடிக்காத இந்த செவ்வாய் பயலோ நம்மளை எப்பயுமே காலவாரி விடுற இந்த 12ஆம் வீட்டு அதிபதியும் போய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தனம் என்பது 12ஆம் வீடு என்பது விரயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஹெல்த்துக்காக சில செலவுகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியரலாம். ஏன்னா அதெல்லாம் இந்த செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் தான் வந்து ஆல்மோஸ்ட் மெடிக்கலை கிரியேட் பண்ணும். புதன் வேற அங்கே உட்காந்துருக்காரு, அந்த இருமல் மருந்து வாங்கியே தீராது இந்த தடவை. ஸோ அதனால கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் இருமல் மருந்து அதிகமாக வாங்குறது, மெடிக்கல் ஷாப் பக்கமே போயிட்டு இருக்கிறது, டாக்டர் ஃபீஸை கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்புக்காரங்க டாக்டரோட அதிகமாக காசு கொடுக்கறதெல்லாம் நடக்கும். அதனால பெட்டரு டாக்டர் பார்த்து மொய் எழுதிட்டு வந்துருங்க. தன்வந்திரிக்கு மொய் கொடுத்தீங்கன்னா அது பரவாயில்ல, ஐயோ எனக்கு கொடுத்துட்டாலேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறைச்சிருவாரு 3 நாள்ல. இல்லாட்டி மெடிக்கல் ஷாப்காரனுக்கு நீங்க இஎம்ஐ கட்டுற மாதிரி வந்துடும், பார்த்துக்கோங்க. இந்த நேரம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய உடம்பு, வீட்டில் இருக்கவங்களுடைய உடம்பு, பெரியவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 60 வயது தாண்டிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை அட்டகாசமா இருக்கு. நினைவுகளால் சூழக்கூடிய காலமெல்லாம் இருக்கிறது. நிறைய பேருக்கு நீங்க வந்து கருத்து கண்ணாயனமா மாதிரி சில கருத்துக்கள்லாம் சொல்வீர்கள். அதன் மூலமாக வாழ்க்கையில் அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய பேரோட சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். என்னைக்கும் இல்லாம இந்த தடவை உங்களோட பேரம்பேத்தியோ இல்லை உங்க மகன்லாம் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த தடவை கொஞ்சம் பரிசு பொருட்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும். கிடைச்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தை மாதம் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். புதன் கொஞ்சம் ஆளுமை செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் நிறைய பெருமாள் நாமங்களை சொல்ல சொல்ல சொல்லவே இந்த தடவை கன்னிராசிக்காரர்களை கவலையெல்லாம் மாறக்கூடிய காலகட்டமா இருக்கும். முடிஞ்சா புதன்கிழமை அன்னைக்கு நரசிம்மருக்கு ஒரு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. இல்லையா புதன்கிழமை அன்னைக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை கோயில்ல கொடுத்து அன்னதானமா பண்ணிட்டு வாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பேசும்போது 2 கிறிஸ்துமஸ் பழத்தை வாயில போட்டுக்கோங்க. நான் காரகத்துவமா சொல்றேன். போட்டுட்டு அடுத்தவர்கள்ட்ட பேசுனீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் மதிக்கப்படும். இல்லாட்டி அப்புறம் பாரு பேசிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? வாராகி வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சூரியனுடைய அமைப்பும் சரி, கொஞ்சம் உள்ளார்ந்து போகக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் அப்படியே பிரேக் போட வேண்டிய நேரம். ஏன்டா கொஞ்சம் மாதிரி விரக்தி, என்னதான் 5ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தாலுமே கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் பாய் பாய் சொல்லிட்டு புதன் போயிடுவாரு. அவர் போகக்கூடிய இடம் 4ஆம் இடத்தை நோக்கி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் வாராகி வழிபாடு வாழ்க்கையை வசப்படுத்தக்கூடிய வழிபாடாக இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கு. எங்க இருந்தோ வாராகி அம்மனுடைய பிரசாதம், வாராகி அம்மன் கோயிலுக்கு நீங்க இந்த ஒரு மாசத்துக்குள்ள போயிட்டு வந்துருவீங்க. போறதுக்கான வாய்ப்பை அவள் கொடுப்பாள். கண்டிப்பாக அதற்கான விடயங்கள் எல்லாமே நிகழ காத்திருக்கிறது. ஓகே, கன்னிராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய படகு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, படகா? எஸ், நிறைய படகு பார்க்கறது, போட்டு பார்க்கறது, போட்டுன்ற பேரை பார்க்கறது, போட் போட்ட சிம்பிளை பார்க்கறது. வாழ்க்கைன்ற பயணத்துல இந்த கடகு மாதிரி அப்படியே தத்தளிச்சுட்டே இருக்காத, நங்கூரமா நான் இருக்கேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லக்கூடிய தன்மையாக பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது கன்னிராசிகளுக்கு.